உனக்கென உனக்கென பிறந்தேனே, உயிரென உணர்வென கலந்தேனே, இதயத்தை இதயத்தை இழந்தேனே, இமைகளில் கனவுகள் சுமைந்தேனே. உனக்கென உனக்கென பிறந்தேனே, உயிரென உணர்வென கலந்தேனே, இதயத்தை இதயத்தை இழந்தேனே, இமைகளில் கனவுகள் சுமந்தேனே. திருவிழா போல காதல்தான், அதில் நீயும் நானும் தொலைவோமா? திருவிழா போல காதல்தான், அதில் நீயும் நானும் தொலைவோமா? தினசரி செய்தி தாள்களில் நம்மை தேடும் செய்தி தருவோமா? ஸ்ரீராம ஜெயத்தை போல் உனது பெயர் எழுதி பார்க்கிறேன். கிளி ஒன்றை வாங்கி உன் பேரை கூறி தினம் சொல்லி கேட்கிறேன். அடித்த கோடி கொலுசில் உன் கொலுசின் ஓசை உயிர் வரை கேட்கிறதே. உனக்கென உனக்கென பிறந்தேனா, உயிரென உணர்வென கலந்தேனே, இதயத்தை இதயத்தை இழந்தேனே, இமைகளில் கனவுகள் சுமந்தேனே. அரிதாரம் பூசும் ஒரு வானவில் பரிசாக நான் கேட்கிறேன். உனை சேரத்தானே யுகம் தோறும் மண்ணில் அவதாரமாகிறேன். அது பொய் என்ற ஒரு போதும் உன்னோடு பேசும் கனவுகள் வேண்டுகிறேன். உனக்கென உனக்கென பிறந்தேனே, உயிரென உணர்வென கலந்தேனே, இதயத்தை இதயத்தை இழந்தேனே, இமைகளில் கனவுகள் சுமந்தேனே. திருவிழா போல காதல்தான், அதில் நீயும் நானும் தொலைவோமா?